கவிதைக்கு நன்றி. ஜாதியும் நிறமும் அரசியலுக்கும் இல்லை, ஆன்மீகத்திற்கும் இல்லை என்று சொன்ன தாத்தாவை பற்றி மகளிர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சீதாலட்சுமி அவர்கள் பேச வருகிறார்.
பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வையை ஏற்றிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே இருந்து ஏன மறுப்பிலே பயின்று மருங்கிலே வளர்கின்ற தமிழே நீ அரியணை ஏற வேண்டும். ஒரு விடுதலை வீரனின் சாவு சாதாரண நிகழ்வல்ல, உயிர் உன்னதம் பெறும் அற்புதமான நிகழ்வு. தன்னுடைய லட்சிய உறுதி உயிராக இயங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த லட்சியம் மற்றவர்களுக்கு கடத்தப்படுகின்றது. ஒரு தேசிய இனத்தின் ஆன்மா உயிர்ப்பு பெறுகின்றது. ஒரு போரின் வெற்றியை தீர்மானிப்பது ஆட்பலமோ ஆயுத பலமோ அல்ல, அசைக்க முடியாத மன உறுதியும் வீரமும் விடுதலை வேட்கையுமே அந்த போரின் வெற்றியை தீர்மானிக்கும் குணாதிசயங்கள் என்றார் நமது தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்கள். அந்த அவருடைய சொல்லுக்கு ஏற்பதான் நம்முடைய தாத்தா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் ஆன்மீகம், தெய்வீகம், ஆன்மீகம், தேசியம், பொது உடைமை, ஏகாதிபத்திய எதிர்ப்பு, சாதிய எதிர்ப்பு என்ற கொள்கைகளை முன்வைத்து தேசியம் எனது உடல், தெய்வீகம் என்னுடைய உயிர், உன்னுடைய வீரம்தான் உன்னுடைய எதிரியை கூட மெச்சும் என்ற கொள்கை உறுதியோடு களத்திலே நின்றவர். இன்றைக்கு அவருக்கு திருப்புகழை செலுத்துகின்ற இந்த நாளிலே உண்மையில் நாம் பெருமைப்பட வேண்டும். லட்சியத்திற்கு மரணமில்லை. மரணத்தை கண்டு அஞ்சுபவர்களிடம் லட்சியம் ஒருபோதும் இருந்ததில்லை. எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறாக ஆனதில்லை. ஆனால் வரலாறாக ஆன நம்முடைய தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தன்னலம் கருதாது பிறருக்காக, இந்த மண்ணுக்காக, மக்களுக்காக நின்றார். புறநானூற்றிலே மன்னன் ஒரு பதிவு செய்கிறார். கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி உண்டால் அம்மை உலகம் இந்திரர் அமிழ்தம் எய்வதாயினும் இனிதென தமியர் உண்டலும் இளரே. புகழெனின் உயிரும் கொடுக்குவர், பழியெனின் உலகுடன் பெரினும் கொல்லலர் அயர்விளர் அன்னமாட்சி அணையராகி தனக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என்று புறநானூற்றிலே மன்னன், பாண்டிய மன்னன் வந்து இந்த பதிவு செய்கிறார். தனக்கென்று வாழாமல் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக வாழ்கின்ற அவர்களால் தான் அன்றைக்கு புறநானூற்றிலே பதிவு செய்கிறார் இந்த உலகம் நிலை பெற்றிருக்கிறது என்று. அந்த புறநானூற்று வீரம்தான் நம்முடைய தாத்தாக்குள்ளே இருந்தது. அதே போலதான் இன்னைக்கு வாழ்ந்தார். அவரை போல இன்றைக்கு நம்ம Naam Tamilar Katchi ஒன்றுதான் ஐயாவுடைய நிகழ்வு எடுக்கிறதுக்கு தகுதியான ஒரு கட்சி. ஏனென்றால் அவர் என்ன நோக்கத்திற்கு என்ன கொள்கைக்காக நின்றாரோ அதே கொள்கைக்காக அதே நோக்கத்திற்காக அவருடைய லட்சிய உறுதிக்காக நிற்கின்ற ஒரே கட்சி இந்த தமிழகத்தில் இருக்கிறது என்றால் அது Naam Tamilar Katchi தான். உண்மையில இன்னைக்கு இந்த திராவிட மாடல் திராவிட மாடல் சொல்லிட்டு இருக்காங்க. தெய்வீகம் என்னன்னு அவங்களுக்கு தெரியுங்களா? முதுகுளத்தூர்ல சாயல்குடி அப்படிங்கிற கிராமத்துல விவேகானந்தர் அவர்களுக்கு வாசக சாலை அமைத்து அந்த விழாவினை, அந்த விவேகானந்தர் படத்தினை திறந்து வைக்க வேண்டும் என்பதற்காக அங்க இருக்கக்கூடிய சேதுராமர் செட்டியார் அவர்கள் வந்து முன்னெடுக்கிறாங்க. அப்ப அந்த நிகழ்ச்சிக்கு வருவதாக இருந்தது யாருன்னா மதுரை கிருஷ்ணசாமி பாரதி அவர்கள். ஆனால் தவிர்க்க முடியாத ஒரு சூழல் அந்த நேரத்துல வர முடியல. அப்போ ஒரு முக்கியமான பேச்சாளர்கள் வள்ளினா எவ்வளவு சிரமங்கள் இருக்கும்னு தெரியும். அந்த சமயத்துலதான் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தாலுகாக்கு முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்திருக்கிறத தெரிஞ்சு உடனே போய் அவரை வந்து இந்த நிகழ்வு அவர் வர முடியல, நீங்க வந்து இந்த நிகழ்வை சிறப்பு கலந்து கொண்டு சிறப்பித்து தரணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதுவரை நம்முடைய தாத்தா அவர்கள் மேடை ஏறியதில்லை. ஆனால் உடனே ஒத்துக்கொண்டு வந்து நின்று ஒரு நிமிடம் ஐந்து நிமிடம் அல்ல மூன்று மணி நேரம் உரையாற்றினார் விவேகானந்தருடைய கொள்கையை பற்றி. அந்த நெஞ்சுரம் இன்னைக்கு யாருக்கு இருக்கு நீங்களே பாத்துக்கோங்க. திராவிட கட்சியில யாராவது ஒருத்தருக்காவது இருக்கா? கிடையாது. அந்த லட்சிய உறுதியேற்று நெஞ்சுரத்தோடு இருக்கின்றார் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் Seeman அவர்கள். இதை நம்ம பெருமையோடு சொல்லிக்கணும். ஏன் சொல்ல தெரியுங்களா? நீங்க நாம் தமிழர் கட்சியில வேலையே செய்யலாம் பரவாயில்ல, அடிப்படை உறுப்பினராக இருந்தால் கூட நீங்கள் பிறப்பிற்கான வரலாற்று கடமையை செய்துட்டீங்கன்னு தான் நான் சொல்வேன். இது உண்மை, நான் பொய் சொல்லல. அப்போ பேசுறார். அப்ப காமராஜர் அவர்களும் வருங்காலத்துல முதலமைச்சரான காமராஜர் அவர்களும் அந்த பேச்சை கேட்டுட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட அந்த சிறந்த பேச்சை கேட்டு திருவிதாங்கூர்ல இருக்கக்கூடிய மகாராஜா அவர்கள் நீங்க வந்து தேவர் அவர்கள் எங்களுக்கு பேசி கொடுக்கணும்னு சொல்றாங்க, சொற்பொழிவாற்றணும்னு சொல்றாங்க. அவரும் ஒத்துட்டு போறார். போயிட்டு அன்றைக்கு சொற்பொழிவு முடிகிறது. ஆஹ் அதுக்கு பிறகு அடுத்த நாள் சொற்பொழிவு தொடங்கும். அப்ப அந்த அன்னைக்கு சொற்பொழிவு முடிஞ்ச உடனே அங்க இருக்கக்கூடிய ராணி மகாராணி அவர்கள் வந்து உங்களை பார்க்கணும்னு சொல்லும் போது ஐயா என்ன நினைக்கிறாரு, சரி நம்முடைய சொற்பொழிவை பாராட்டுவாங்க, ராணி பாராட்டுது நமக்கு ஒரு பெருமை தானே அப்படின்ட்டு போறாங்க. அப்பொழுது வந்து அவர்கள் கேட்ட கேள்வி என்ன தெரியுங்களா, உங்களுக்கு இன்னும் திருமணம் ஆகல தானே அப்படின்னு. உடனே இவர் வந்து ஆமா ஆகல அப்படிங்கிறாங்க. அப்ப நான் உங்களை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று கேட்கிறாங்க. அப்ப இவர் யோசிக்கிறார், என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு தோன்றிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய ஐயா கேட்கிறாங்க. அப்ப அந்த ராணி சொல்றாங்க, நீங்கள் பேசும் பொழுது அந்த உங்களுடைய மீசை வீரத்தினுடைய அடையாளமாக பெருமையாக இருந்தது, எனக்கு அது மிகவும் பிடித்திருந்தது என்று சொல்றாங்க. அவர் சிரிச்சுட்டு கடந்து போயிடுறாரு. அடுத்த நாள் வந்து சொற்பொழிவு தொடங்குது. அப்பொழுது அவர் எப்படி வந்தார் தெரியுங்களா? அதற்கு முன்பு ரெண்டு படம் இருக்கும், நீங்க பார்த்திருந்தீங்கன்னா தெரியும். மீசை வச்சுட்டு கம்பீரமா, ஏன்னா ஆண்களுக்கு மீசை அழகுதான், அது வீரம். அந்த பெருமையோடு இருந்தவர் அடுத்த நாள் வரும் பொழுது அந்த மீசை எடுத்துட்டு வந்து நின்னு பேசுறார். அப்ப கேக்குறாங்க, ஏங்க ஐயா இப்படி நேற்று மீசை இருந்தது நீங்க எடுத்துட்டீங்காட்டி? அப்ப சொல்றாரு, என்னுடைய லட்சியம் கொள்கைதான் ஒருத்தருக்கு போய் சேர வேண்டுமே ஒழிய ஒரு இளம் பெண்ணின் மனதை கூட என்னுடைய மீசை தாக்கி இருக்கிறது என்றால் நான் அது அது எனக்கு அவசியம் இல்லை என்று லட்சிய உறுதியோடு இருந்தவர் தாங்க நம்ம ஐயா, நம்ம தாத்தா. இது எவ்வளவு பெருமை தெரியுங்களா? நாம யாரு, நம்முடைய தேசிய அடையாளம் என்ன, நம்ம எப்படிப்பட்ட மொழிக்கு சொந்தக்காரர்கள், நம்முடைய வரலாற்று பெருமை என்னன்னு சொன்னது உண்மையாலுமே அண்ணன் சீமான் அவர்கள் தான். எதுவுமே தெரியாதுங்க, தலைவரை கூட தெரியாது. ஒரே ஒரு தடவை நாங்க பாரதியார்ல படிக்கும் பொழுது அந்த சட்டை போட்டது ஒரு தலைவரோட சட்டை போட்டு தலைவரோட படத்தோட்டி, அது தலைவர்னு கூட தெரியாது. உண்மையாலுமே இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியில இன்றைக்கு இப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க இளைய பிள்ளைகளை உருவாக்கிறார்னா அது நான் இன்றைக்கு இந்த மண்ணில் சொல்வேன் அண்ணன் சீமான் அவர்கள் தான். அப்போ இப்படிப்பட்ட இது ஆன்மீகம். இன்னைக்கு திராவிடம் பேசுறாங்க பாத்தீங்களா? உங்களுக்கு தெரியும், சிங்கப்பூரின் தந்தை என்று சொல்லக்கூடிய லீ குவான் யூட்ட ஒரு அப்போ அவர் வந்து பிரதமரா இருக்கும்போது, ஆட்சியில் இருக்கும்போது ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க, உங்களுடைய சிங்கப்பூரினுடைய மரண தண்டனை சட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்னு. அப்போ அவர் சொல்றாரு, போதைப் பொருள் என்பது ஒரு சந்ததியே அழிக்கக்கூடியது, உறவுகளையே விரோதியாக காட்டக்கூடியது. இங்கு போதைப் பொருள் பயன்படுத்தினால் தண்டனை என்று தெரிந்தும் ஒருவன் பயன்படுத்துகிறான் என்றால் அவனை நூறு முறை கொள்வோம்னார். அப்போ எந்த அளவுக்கு மக்கள் மீதும் இந்த மண்ணின் மீதும் நம்பிக்கை வச்சிருந்தார் அவர். அதே போலதான் ஐயா அவர்களும் இந்த மண்ணுக்காக நின்னார். ஆனால் இன்றைக்கு திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்டாலின் அரசு எப்படி இருக்காங்க நீங்க பாத்துக்கோங்க. தாய் போல் தமிழ்நாட்டை காக்க வேண்டியவனை சாராயத்தால வீழ்த்தி கிடக்குறாங்களா இல்லையா இன்னைக்கு? இப்ப இதுதான் திராவிட மாடலா? தன்னுடைய குழந்தைகளுக்கு தமிழ் பண்பாட்டை கற்றுக் கொடுக்க வேண்டியவனை தெருவுல வீழ்த்தி இருக்காங்களே, இதுக்கு யாருங்க காரணம்? திராவிட மாடல் அரசு தானே. கண் விழிக்கும் முன் கடலுக்கு செல்லும் மீனவனை பத்தி ஏதாவது கவலை இருக்கா? அட விளைஞ்ச நெல்லு முளைச்சு போச்சு அப்படின்னு விவசாயிகள் வேதனைப்பட்டு இருக்காங்களே, அதை பற்றி சிந்திக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா? எதுவும் கிடையாது. அவர்களுடைய ஒரே நோக்கம் திராவிட மாடல் என்ற பெயரில் போதைகளுக்கு நம்முடைய உறவுகளை ஆட்படுத்துவதுதான். நீங்க சொல்லுங்க, தீபாவளி முடிஞ்சது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எத்தனை கோடி வசூல் தெரியுங்களா? நானூத்தி முப்பத்தி எட்டு கோடி டாஸ்மாக்ல வசூல். சரி, அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கொஞ்சம் குறைஞ்சிருந்தா கூட ஏதோ ஒரு மாற்றம் பண்ணிருக்காங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல டாஸ்மாக் தீபாவளியில டாஸ்மாக் வசூல் எவ்வளவு தெரியுங்களா? எழுநூத்தி தொண்ணூறு கோடி.
அப்போ மக்களை நீங்க இதை சிந்திக்கணும், எப்படிப்பட்ட அரசு இருக்குன்னு, திராவிட மாடல் அரசு அப்படிங்கிறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் மாற்று என்னன்னு நீங்க சிந்திக்கணும். மீண்டும் மீண்டும் போய் திராவிட கட்சிகளுக்கே வாக்கு செலுத்தி விட்டு ஐயோ அம்மா முடியல முடியலன்ட்டு உயிர் போற நேரத்துல கத்துனா எங்கள்கிட்ட இப்ப நாட்டை கொடுத்தா கூட ஒண்ணும் பண்ண முடியாது, பெரும் போராட வேண்டியதா இருக்கு. இந்த சாக்கடைகளையும் மழை நீர் தேங்கி நிக்கிறது சரி பண்றதுக்கே நீண்ட காலம் எடுக்கும். இப்ப இதையெல்லாம் என் அன்புக்குரிய மக்கள் நீங்கள் வந்து புரிந்து கொள்ளணும். உண்மையில் Naam Tamilar Katchi இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த அரசியல் வரலாற்றிலே அதிகமான அவதூறுகளையும் தொடர்ச்சியாங்க பத்திரிகையாளர் மணி அண்ணா கூட சொல்வாரு, எங்க ஒருத்தர் எப்படிங்க சீமான் தொடர்ச்சியா பேசிட்டே இருக்க முடியும், மனநோயாளியா மனநோயாளி மருத்துவமனை கூட்டிட்டு போங்க அப்படிம்பாங்க. இப்ப இப்படிப்பட்ட இடத்தில் கூட எதற்காக நிற்கிறார் என்றால் அவரை தமிழ் வழி நடத்துகிறது, தலைவ தலைவனுடைய லட்சிய உறுதி தன்னுடைய நெஞ்சில் இருக்கிறதுனால எதை பற்றியும் கவலை இல்லை என்றுதான் இந்த களத்தில் இருக்கிறார். அதனாலதான் இளைய பிள்ளைகள் வந்து மிகப்பெரிய ஆற்றலாக இந்த களத்துல உருவாகி வர்றோம். Naam Tamilar கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்கிறீங்களோ இல்லையோ, அது வந்து தெளிவா சொல்லிட்டாரு, நாங்கள் வாக்குக்கானவர் அல்ல, அடுத்த தலைமுறையினுடைய வாழ்க்கைக்கானவர்கள். உங்களுடைய குழந்தைகள் நன்றாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் சிந்திச்சு நீ வருகின்ற தேர்தலில் ஒரு வாய்ப்பு கொடுங்க. அதிகாரம் வலிமையானது அடைந்து விட்டால் தான் நாங்கள் எல்லாம் எளிமையா செய்ய முடியும். ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அண்ணன் சீமான் அவர்கள் எத்தனை அவதூறுகளையும் கடந்து மிகப்பெரிய ஆற்றலாக நிற்கக்கூடிய ஒருவர் தான். அதாவது தலைவர் கூட சொல்வாரு, பயம் பலவீனத்தின் வெளிப்பாடு, கோழைத்தனத்தின் நண்பன், உறுதிக்கு எதிரி, மனித பயங்களுக்கெல்லாம் மூலமானது மரண பயம். அந்த மரண பயத்தை கொன்றவன் தன்னை வென்று விடுகிறான்ங்கிறாங்க. உண்மையிலுமே மரண பயத்தை வெல்றது கூட சாதாரணங்க, ஆனா தூக்கத்தை வெல்வது என்பது உலக அதிசயம். இந்த பிரபஞ்ச ஆற்றலே அண்ணன் சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆற்றலா இருக்குது. எல்லா மருத்துவ உலகமும் சொல்கிறது, நான் படிச்ச அக்குபஞ்சரும் சொல்கிறது, தூக்கம் மிக மிக அவசியம் ஒருவருக்கு, அது இரவு நேர தூக்கம் மிக மிக அவசியம். ஆனால் அதையும் தாண்டி எந்நேரமும் லட்சிய உறுதியோடு இருக்கிறார் என்றால் இந்த பிரபஞ்சம் மிகப்பெரிய ஆற்றலை அவருக்கு கொடுத்திருக்கிறது. உறவு பகைத்ததா உதறி தள்ளடா, ஊரும் வெறுத்ததா எதிர்த்து நில்லடா, துறவு போக்கிலே தூய துணையிலே கொள்கை புனைவிலே துணிவை காட்டடா, வறுமையுற்றதா பசியை கொல்லடா, வாழ்க்கை நொந்ததா துயரை வெல்லடா, உள்ளம் விழுந்ததா எடுத்து நிறுத்தடா, உடலம் சோர்ந்ததா மேலும் வருத்தடா, கள்ள மாந்தராம் கயவர்க்கிடையிலே கடுமை உழைப்படா, மகிழ்ச்சி முடிவிலே சூழ்ச்சி மிகுந்ததா உரையில் விழுத்தடா, சூடு பறக்கனின் உணர்வில் கொளுத்தடா, தாழ்ச்சி செய்யும் மனிதர்க்கிடையே தமிழை நினையடா, வேங்கை நடையிலே இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை நிற்கிறோம். காலம் வரும், நமக்கான அதிகாரம் கிடைக்கும். அன்றைக்கு இந்த மண்ணிலையும் மக்களையும் மிகப்பெரிய ஒரு அறம் சார்ந்த மனிதனை அரசியல் பிறக்கும். அதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் மிகப்பெரிய ஆற்றலாக நமக்கு வழிநடத்த வாங்க. ஏன்னா நம்முடைய களம் நமக்கானது. இன்னைக்கு ஒண்ணு இல்லைங்க, காவல்துறை நிக்கிறாங்க அப்படின்னா இந்த Naam Tamilar கூட்டத்துல மட்டும்தாங்க அவங்க நிம்மதியா நிக்க முடியுது, வேற எங்கேயுமே நிக்க முடியல. இது அவங்க பதிவு சொல் சொன்னதுதான். அவங்க பத்து மணி ஆனாலும் இன்னும் கொஞ்ச நேரம் பேச மாட்டாங்களான்னு பார்க்கக்கூடிய கூட்டம் தான் இன்னைக்கு இருக்கு. கட்டாயம் வெல்வோம். நன்றி. Naam Tamilar.